மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Nature is ultimate. நிறைய இயற்கையை பற்றிய நிறைய விஷயங்களை வந்து நம்ம வரும் நாட்களில் நிறைய தகவல்களை வந்து நான் பரிமாற்றம் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். வாஸ்துனா சும்மா ஏதோ ஏதோ ஒரு நாலு விஷயங்களை நம்ம தெரிவித்தோம் அப்படி கடந்து போகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய சப்ஜெக்டில் வந்து நான் வரும் நாட்களில் மிக நேர்த்தியான நிறைய நல்ல விஷயங்களை வந்து நான் மக்களுக்கு வந்து பகிர்ந்துக்கணும்னு நினச்சிருக்கேன். நிச்சயமாக அந்த தகவலை வந்து வரும் நாட்களில் உங்களுக்கு நான் நல்ல முறையாக சிறப்பாக நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். அனைவருமே வந்து எல்லாருக்குமே வந்து பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே பொங்கலை கொண்டாடியிருப்போம். சிறப்பான சீரான ஒரு இன்று பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு, ஒரு பொங்கல் அப்படின்னாலே வந்து என்னை பொறுத்தவரையில் தை பிறந்தால் வழி பிறக்கும். எவ்வளோ பெரிய எண்ணங்கள் மக்கள் மனதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இந்த ஜனவரி மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருடைய மனதிலுமே வந்து தோன்ற ஆரம்பிச்சது. இந்த தை மாதத்திற்குரிய அந்த ஒரு சிறப்பு அப்படின்னா அது வந்து பொங்கல் தான், தை திருநாள். உழவர்களுக்காக நம்ம செய்கிற விவசாய பூமியில், இந்த பூமியில் செய்யக்கூடிய இந்த விவசாயம் ப்ளஸ் இந்த உழவர்கள் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நன்றியை வந்து நிச்சயமாக தெரிவித்து கொள்ள வேண்டும். நிறைய மகிழ்ச்சிகரமான சின்ன சின்ன விளையாட்டுகள். பொங்கல் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமும் ஆனந்தத்தையும் நான் பார்க்குறேன். சரி, வீனஸ் அப்படின்னாலே வந்து எப்போதுமே வந்து ஒரு வித்தியாசமான நிறைய நல்ல தகவல்களை நான் வந்து கொடுத்துருக்குறேன். என்னுடைய வீடியோ வந்து பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தினந்தோறும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்குள் தோன்றியதுனால நான் வந்து இப்போ இதை புதிதாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். நான் இதற்கு முந்தைய வீடியோ லைவில் வந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் நிறைய பேர் வந்து படிக்கட்டு, staircase, அப்புறம் பார்த்தீங்கன்னா lift, இந்த ரெண்டும் வந்து ஒரு வேரியேஷன்ஸ். ஒரு வீட்டில் வந்து இரண்டும், அதாவது படிக்கட்டும் அமைக்கணும், லிஃப்ட்டும் அமைக்கணும். அப்போ அந்த இரண்டு விஷயங்களையும் நாம் வந்து ஒரு சேர ஒரு வீட்டில் வந்து அமைக்கலாமா? இப்போ படிக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தெற்கு நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எல்லாருமே வந்து வாஸ்து நிபுணர்கள் கொடுப்பது வழக்கம். ஆனால் நான் வந்து உட்புற படிக்கட்டு சிறப்பாக, வெளிப்புற படிக்கட்டு சிறப்பாலாம் என்னுடைய முந்தைய வீடியோக்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் உட்புறத்தில் படிக்கட்டு அமைக்க போகிறீங்க அப்படின்னா மேற்கு மையம் வச்சுக்கோங்க, தெற்கு மையம், இந்த ரெண்டு போர்ஷனை தவிர நீங்கள் வேறு இடத்துல இந்த படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நிச்சயமாக அமைக்க வேண்டாம். ஆன்டி கிளாக் வைஸா கிளாக் வைஸா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய அந்த வீட்டினுடைய இப்போ ஒவ்வொரு அமைப்புன்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ மேற்கு மையத்தில் அமைக்கிறீங்கன்னா அது வந்து சில பேர் சொல்கிறாங்க ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரணும், சில பேர் கிளாக் வைஸில் தான் வரணும். அது உங்களுடைய இருப்பிடத்தை பொறுத்து வாசல் உச்சத்தில் வர மாதிரி அமைக்கணும், அவ்வளோதான். இதை தவிர்த்து நீங்கள் வந்து படிக்கட்டில் வந்து கிளாக் வைஸில் அமைக்கணும், ஆன்டி கிளாக் வைஸில் அமைக்கணும், ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு மாதிரி அமைக்கணும். அது அந்த இடத்தை பொறுத்து நம்ம வந்து கிளாக் வைஸாக ஆன்டி கிளாக் வைஸாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ இன்று பார்க்கக்கூடிய தகவல் அது ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இன்றைக்கு கூறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டும் ஒரு வீட்டில் இருக்குது, லிஃப்ட்டும் ஒரு வீட்டில் இருக்குது. இது இரண்டும் தேவையான விஷயமா? இப்போ ஒரு 4 ஃப்ளோர் 5 ஃப்ளோர் இருக்குது, ஒரு 10 ஃப்ளோருக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அமைக்கிறாங்க. ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கட்டினா கூட லிஃப்ட் அமைக்கக்கூடிய ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் வந்து இப்போ நடக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அட்வான்டேஜ், அதாவது படிக்கட்டும் இருக்கணும், லிஃப்ட்டும் இருக்கணும். படிக்கட்டு வழியாக நடந்து போக முடியலை அப்படின்னா நம்ம லிஃப்ட் வழியாக போய்க்கலாம். இன்கேஸ் லிஃப்ட்லேயே பயன்படுத்துகிறாங்க, லிஃப்ட் என்னைக்காவது ஒர்க்கிங் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து அந்த படிக்கட்டு வழியாக போகிறதுக்காக அதையும் வந்து சிறப்பாக பயன்படுத்துவது வழக்கம். venus vastu அப்படின்னாலே வந்து ஒரு வித்தியாசமான என்னுடைய அணுகுமுறை, என்னுடைய பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே புரியணும். அப்போ அந்த லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவையான, அதாவது தேவைப்படும் இடங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. கமர்ஷியல் பில்டிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வீடு ஒரு 10 ஃப்ளோருக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த லிஃப்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரையில் நல்லது. சரி, இப்போ சாதாரணமாக ரெண்டு ஃப்ளோர் தான் சார் கட்டுறோம், அந்த ஃப்ளோரில் நான் லிஃப்ட் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தெற்கு மையத்தில் அமைச்சிக்கலாமா சார், மேற்கு மையத்தில் அமைச்சிக்கலாமா? நீங்கள் தாராளமாக அமைச்சிக்கோங்க, லிஃப்ட்டு வந்து அமைச்சிக்கோங்க. ஆனால் இப்போ படிக்கட்டுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ inner staircase, inside staircase, இப்போ வீட்டுக்குள்ளே படிக்கட்டு அமைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து நான் வந்து ஒரு விஷயத்திற்காக அதை வந்து முடிந்த அளவு சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. படிக்கட்டு அப்படின்னாலே வீட்டுக்குள்ளே வந்தாலே வந்து ஒரு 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 வாஸ்துல நம்ம ஒரு செட் ஆஃப் பேக்கு தான். வீட்டுக்குள்ளே படிக்கட்டு பாத்ரூமு வந்தாலே நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு வந்து அதில் சில விஷயங்கள் வந்து தவறு தான். அப்போ வாஸ்துவில் படிக்க வீட்டுக்குள்ளே போட்டாலும் சரி, வெளிப்புறம் போட்டாலும் சரி, படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமே தவறு தான். அப்போ அடுத்த விஷயமாக இப்போ லிஃப்ட்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து மக்கள் கேட்குறாங்க. அது கேட்டாலும் பரவாயில்ல, லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் படிக்கட்டு அமைக்காமல் லிஃப்ட் அமைக்கலாமா? இதுதான் வந்து இன்றைய ஒரு சிறப்பு தகவல். அப்போ இப்போ மேற்கு மையத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் படிக்கட்டே அமைக்கலை, லிஃப்ட்டு மட்டும் நான் வச்சுக்கலாமா சார் அப்படின்னா தாராளமாக வச்சுக்கோங்க. அது என்னை பொறுத்தவரையில் நல்லது தான். ஆனால் அந்த லிஃப்ட்டை அமைக்கும்போது சில வீடுகளில் ஃப்ளோருக்கு மேலே, இப்போ ரூஃபிங்க்கு மேலே போய் அந்த லிஃப்ட்டு நிற்கிறதும் அது மட்டும் கொஞ்சம் கவனித்து தான் அமைக்கணும். அது வாஸ்து நிபுணரின் ஆலோசனை கேட்டு அமைச்சுக்கோங்க. இதெல்லாம் அட்வான்டேஜஸ் தான். அதுக்காக லிஃப்ட்டு சரியா தவறா அப்படின்னா என்ன, நம்ம எப்போதுமே வந்து சில மனநிலைகள் சொல்கிறோம் இல்லையா, நமக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும். நம்ம தேவைகளுக்கு நம்ம என்னென்ன இந்த உலகத்தில் என்னென்ன நம்ம படை எல்லாமே நமக்காக தானே. அப்போ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும், எல்லா அட்மாஸ்பியரையும் நம்ம பயன்படுத்தணும், நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கிறதுனால படிக்கட்டும் லிஃப்ட்டும் சேர்ந்து அமைக்கும்போது அந்த படிக்கட்டும் லிஃப்ட்டையும் டச் பண்ணக்கூடாது. படிக்கட்டும் இருக்குது சில இடங்களில், அந்த படி அப்படியே சுற்றி போகும், அது பக்கத்தில் லிஃப்ட் இருக்கும். இப்போது நிறைய இடங்கள்ல அதை போல் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்கட்டும் லிஃப்ட்டும் ஜாயின் பண்ணி அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒன்று நீங்கள் படிக்கட்டு வச்சுக்கோங்க ஒரு வீட்டில், இல்லை எனக்கு படிக்கட்டே வேண்டாம் சார், நாங்கள் லிஃப்ட்டு மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து முடிந்த அளவு ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினால் நல்லது. இதுதான் வந்து நான் வந்து நம்ம வந்து அதிக ஆசைகளும் அதிக எண்ணங்களும் அதிக விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது நிறைய இடங்கள் வந்து நம்ம வந்து அதை தேவையில்லாத விஷயங்களாக நான் பார்க்குறேன். இயற்கை வந்து எப்போதுமே வந்து சில விஷயங்களை கண்காணித்து கொண்டே இருக்கும். நமக்கு எது தேவை, தேவையில்லாத விஷயங்களை தோணும்போது நமக்கு சில தேவையில்லாத பாதிப்புகளை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அப்போ எல்லாருமே வந்து ஒரு வீட்டுக்கு லிஃப்ட்டு தேவைன்னா வச்சுக்கோங்க, அதாவது தேவையான பட்சத்தில் வச்சுக்கோங்க. படிக்கட்டு அப்படிங்கிறது வந்து இப்போ மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு காலங்கள் வந்து நம்ம மொட்டை மாடிக்கு செல்வதற்காக படிக்கட்டு அமைக்கிறது வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உயர உயர கட்ட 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 இப்போ அடுத்த மாடிக்கு போகிறதுக்கே நமக்கு வந்து staircase, ஒரு இன்னர் staircase ஒன்று தேவைப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் வெளிப்புறமும் ஒரு staircase, உள்ளேயும் ஒரு staircase. இதே போல் ஒரு வீடை வந்து நல்ல விஷயங்கள் தவறான விஷயங்கள் அப்படின்னு பிரித்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் தவறான விஷயங்கள் வந்து அதிகப்படியாக ஒரு வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
வாஸ்துல படிக்கட்டு, பாத்ரூம், டாய்லெட்டு, செப்டிக் டேங்கு, இதே போல் ஒரு 5-6 விஷயங்கள் தவறு. அப்போ நம்ம தவறை குறைத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எண்ணற்ற கண்டுபிடிப்புகள் ஏராளம் வந்தாலும் எளிமையான வாழ்க்கையை நம்ம வந்து தேடுறோம். அப்போ அந்த எளிமையான வாழ்க்கையை வந்து சில பாதிப்புகளை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் ஒரு வீட்டில் லிஃப்ட்டும் படிக்கட்டும் தயவு செய்து என்னை பொறுத்தவரையில் அமைக்காமல் இருப்பது சிறந்தது. அதாவது ஒரு தேவையான விஷயத்தை ஒரு வீட்டுக்குள்ளே புகுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. வேறு எதுவும் கிடையாது. அப்போது நீங்கள் வந்து லிஃப்ட்டு மட்டும் அமைச்சிருக்கேன் சார், நான் படிக்கட்டே அமைக்கலை அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா படிக்கட்டு, லிஃப்ட்டு நிறைய அதற்கு தேவையான அந்த கரண்ட்டு, ஒரு லிஃப்ட் அமைக்கணும்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கான தேவைகள், அந்த ஃபங்க்ஷன் விஷயம், அது நிறைய பள்ளம், சில இடங்களில் பள்ளம் தோன்றுறாங்க, சில இடங்களில் ஹை சீலிங்கில் தவறு பண்ணுறாங்க, ரூஃபிங்கில் தவறு பண்ணுறாங்க. அப்போ லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து படிக்கட்டையே வந்து இன்னும் கேன்டிலிவரில் திருப்பி நிறைய இடங்களில் பிரம்மஸ்தானத்துக்கு அந்த படிக்கட்டு வந்து நிறைய தவறுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் வந்து இனிமேல் ஏதாவது ஒரு விஷயத்தை கையாளுங்க. ஒன்று லிஃப்ட்டு, இல்லைன்னா படிக்கட்டு. ஏன்னா அந்த படிக்கட்டும் லிஃப்ட்டும் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால மக்கள் வந்து இந்த கேள்வி வந்து ஒரு மனிதர் கேட்டதுனால நான் இந்த வீடியோ பதிவை கொடுக்குறேன். அதனால் எல்லாருமே சிறப்பான வாழ்க்கை வாழணும். முதல்ல அமைதியான, ஆனந்தமான, நிறைவான, நிச்சயமான. சார் நீங்கள் என்ன சார் எல்லாத்தையுமே ரொம்ப குறைவான, ரொம்ப எல்லாத்தையுமே ஒரு அதாவது மிக மிக கோடீஸ்வரங்கள் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லா இதுவும் ஸ்பெசிலிட்டியும் தேவைப்படும். அந்த நான் என்ன சொல்கிறேன்னா, உயர்வாக இருக்கும்போது நாம் வந்து பேசிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைத்து பார்த்தோம் அப்படின்னா இதே போல் நமக்கு தோணாது. நமக்கு என்னை பொறுத்தவரையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ அந்த வாழ்க்கைக்கு சில விஷயங்களை நாம் வந்து சாக்ரிஃபைஸ், அதாவது விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பார்த்த சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு staircase, வெளியில் ஒரு staircase, அப்புறம் லிஃப்ட்டு. அந்த லிஃப்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஹை சீலிங்கில் கொண்டு போய் லிஃப்ட்டை கொண்டு போய் அங்கே மேலே மொட்டை மாடிக்கு மேலே அந்த லிஃப்ட்டுக்கு மட்டும் ஒரு ரூமை கட்டி அது சில தவறுகள். படிக்கட்டை கொண்டு போயிருக்காங்க, அந்த படிக்கட்டுக்கு ஒரு மேலே ஹை சீலிங்கில் ரூம் கட்டியிருக்காங்க, மொட்டை மாடியில் ஒரு ரூம் கட்டியிருக்காங்க, அது ஒரு தனியாக ஒரு தனி போர்ஷன். இப்படி நிறைய தவறுகளை வந்து நாம் பார்க்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து venus vastu பார்க்குறீங்கன்னா நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும், எளிமையோடு நம்ம சில விஷயங்களை பண்ணணும்.
ஏதோ எல்லா வசதியும் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்கா நம்ம வச்சுக்கிட்டு சில தவறான விஷயங்களை நோக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக என்ற ஒரு நபர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்ததுனால நான் வந்து அவருக்கு தெளிவாக இதை சொல்லணும்னு நினச்சேன். ஏதாவது ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கலாம், லிஃப்ட் வச்சுக்கோங்க, படிக்கட்டு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ கமர்ஷியல்னு சொல்கிறோம் இல்லையா, 10 மாடி 20 ஒரு 15 மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து வேறு வழி கிடையாது. நீங்கள் தயவு செய்து ஒரு மாடி ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து லிஃப்ட்டு தேவையா அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த சீசா மெத்தட், அந்த லிஃப்ட் மெத்தட் வந்து அப்போ அது தேவைன்னா நீங்கள் படிக்கட்டை வந்து கட் பண்ணிக்கலாம் இல்லையா ஒரு வீட்டில். இரண்டும் ஒரே சேர அமைப்பதை வந்து கொஞ்சம் தவிர்த்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடியாத பட்சத்துக்கு சில இடங்களில் மேற்கு மையத்தில் தான் நம்ம எல்லாத்தையுமே கொடுப்போம். அப்போ லிஃப்ட்டும் படிக்கட்டும் அந்த இடத்துல வந்து தான் ஆகணும். சார் இப்படி வருது சார், அப்படி வருது சார், அந்த லிஃப்ட்டுக்கு பின்னாடி கேப் இருக்குது சார், அங்கே ஒரு பாத்ரூம் டாய்லெட் போட்டுக்கலாமா, இதே போல் ஆப்ஷன்ஸ் நிறைய கேள்விகள் நிறைய வந்து தவறான திசையை நோக்கி வாஸ்துவை திருப்பாமல் நமக்கு எனக்கு என்ன விஷயம், நான் என்னுடைய அனலைசிஸில் நான் எதை சரியான முறையில் பார்க்குறேனோ அதை நிச்சயமாக மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். அதனால் லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதை வந்து அமைக்கும் முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் டயக்ராம் போட்டு காமிங்க, எப்படி அமைக்கணும்னு சொல்லுங்கள். அது டயக்ராமோ வீடியோ மூலமாகவோ அதை நீங்கள் சொல்லி புரிஞ்சுக்கிடக்கூடிய அளவுக்கு அந்த லிஃப்ட் வீடியோஸ் இருக்காது. அதனால் நீங்கள் தயவுசெய்து லிஃப்ட்டு அமைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நபரை அழைத்து அதை கன்சல்ட் பண்ணி அமைங்க. சும்மா இடம் இல்லை, ஒரு கார்னரில் கொண்டு போய் லிஃப்ட் அமைக்கிறது, வடகிழக்கு மூலையில் லிஃப்ட் அமைக்கிறது, தென்கிழக்கு மூலையில் லிஃப்ட் அமைக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா வடமேற்கில் கொண்டு போய் ஓரமாக அப்படியே ஒரு லிஃப்ட் அமைக்கிறது, இது போல் அமைக்க வேண்டும். இன்கேஸ் படிக்கட்டும் வேணும், எனக்கு லிஃப்ட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் தெற்கு மையம் மேற்கு மையம், மேற்கு மையம் அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்குறேன். அதாவது கெட்ட விஷயத்துலேயும் ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படிங்கிற வகையில் தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து எல்லாருமே வந்து சில விஷயங்களை வந்து போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். நிறைவு, அதாவது நிறைவான சில நமக்கு வந்து இது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நிச்சயமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் சில விஷயங்களை சாதிக்க முடியும். சரி, அடுத்த வீடியோவில் நான் வந்து நிச்சயமாக ஒரு வீட்டுக்குள்ள அறைகள் அமைக்கும்போது நிறைய தவறுகளை வந்து நான் பார்க்குறேன். அந்த வகையில் அடுத்த வீடியோவில் வந்து மிக மிக ஒரு வீடுன்னா ஒரு ஹாலு, பெட்ரூம், கிச்சன் அமைப்பது வழக்கம் தானே. ஆனால் இன்க்ளூடிங்காக நான் அடுத்த வீடியோவில் இதை குறித்து ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸை, ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.